குட்டிமானின் கலாட்டா, Kuttimaan's Mischief. Karthik பைகள் பேக் செய்து பள்ளிக்குப் போகிறார். குட்டிமான் ஜன்னலின் வழியாக வருகிறார். குட்டிமான் சிரித்து, கார்த்திக், இன்று பள்ளிக்கு போகணுமா? இல்லாட்டி நாம பூங்காவுக்கு போய் விளையாடலாம். கார்த்திக், ஆஹா, நல்ல ஐடியா. ஆனா அம்மா பிடிச்சிடுவாங்க. குட்டிமான் கண்கள் சிமிட்டு, பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டா போச்சே. இருவரும் சிரித்து ஹைஃபை செய்கின்றனர். மாஸ்டர் வருகிறார். கார்த்திக் வரவில்லை. குட்டிமான் கார்த்திக்குடன் பூங்காவில் ஆட்டம் போடுகிறார். மாஸ்டர், கார்த்திக் இன்றி வரலையா? குட்டிமான் மற்றும் கார்த்திக் ஜாலியாக விளையாடுகிறார்கள். அப்போது கார்த்திக்கின் மாஸ்டர் பூங்காவிலே நடந்து வருகிறார். மாஸ்டர் ஆச்சரியமாக, அட கார்த்திக், நீங்க என்ன பண்றே? கார்த்திக் தடுமாறி, அம் அம் பஸ் பஸ். குட்டிமான் ஸ்மைலி ஃபேஸ் வைத்து, பஸ் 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 குட்டி போல. அனைவரும் சிரிக்கின்றனர். கார்த்திக் அம்மாவிடம் உண்மையை சொல்லிவிடுகிறார். கார்த்திக் மனசாட்சி கொண்டு, அம்மா, நான் இன்று பள்ளிக்குப் போகலை. குட்டிமான் சொல்லி பூங்காவுக்குப் போனேன். மன்னிச்சிடுங்க. அம்மா சிரித்து, நன்றி மகனே, உண்மையை சொன்னது நல்லது. இதுதான் நம்பிக்கை. கார்த்திக் மற்றும் குட்டிமான் பள்ளியில் கலாட்டாவாக நடனமாடுகிறார்கள். பின்னணியில் ஒலி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். சிறிய தவறும் உண்மையால் சரியாகிவிடும்.